ஃபிஃப்டி பர்சன்ட் படம் சென்னையிலையும் ஃபிஃப்டி பர்சன்ட் படம் ஜப்பான்லேயும் எடுத்திருக்கிறோம். ஆஹ் மக்கள் குழந்தைங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய படம் இது. இந்த படத்தில் ஸ்போர்ட்ஸும் இருக்குது, ரெஸ்லிங் இருக்குது, எல்லாமே கலந்த படம். நிச்சயமாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆம், ஆஹ் நிவாஸ் கே பிரசன்னா இதில் மியூசிக் ரொம்ப அருமையாக போட்டிருக்காரு. இங்கேயும் நல்லா பாடினார். Thank you, thank you Nivas. ஆஹ் நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் உங்களை மீட் பண்ணேன், பார்த்தேன். டூ டேஸாக தான் இது பண்ணியிருக்கேன்.
ஆஹ் இந்த கதை வந்து நான் கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு நம்ம அகில உலக சூப்பர் ஸ்டார் இந்த கதையை சொன்னேன். கதையை கேட்ட உடனே ரொம்ப பிடிச்சி போச்சு அவருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் விடிவி கணேஷ் சார், அப்புறம் ஐசரி கணேஷ் சார்னு எல்லாமே டீம் பெருசாக ஃபார்ம் ஆச்சு. நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே நான் வந்து ஒரு கதையை ஜப்பானில் இருக்கக்கூடிய சுமோவை வச்சு நான் ஒரு கதையை யோசிச்சுட்டேன். ஆனால் ஜப்பானில் நிஜமாவே ஒரு சுமோ ரெஸ்லர் இங்கே கொண்டு வந்து அதை சாத்தியப்படுத்தி காட்டுறது ரொம்ப கஷ்டம். எங்களுக்கு நம்ம யோஷினாரி டெஸ்ரோ அமைஞ்சார். இது வந்து எங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம். இவர் நிஜமாவே அங்கே பெரிய வின்னர் இவர் அங்கே டோக்கியோவில். இவரை வந்து நாங்கள் படத்தை fifty percentage India, fifty percentage Japan வச்சு எடுத்திருக்கோம். வேர்ல்ட்லேயே ஃபஸ்ட்டு இந்தியன் மூவி சுமோ ரெஸ்லரை பற்றி பண்ணது நம்ம தான். இந்த படம் வந்து குழந்தைகளுக்கான ஒரு பெரிய கொண்டாட்டமாக அமையும். இந்த படத்தில் பணிபுரிந்த அனைத்து டெக்னீஷியனுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ராஜீவ் மேனன் சார் இந்த படத்துக்கு கேமரா பண்ணியிருக்காங்க. அவர் எவ்வளோ பெரிய கேமராமேன் எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்தில் ஜப்பான் அவர் வேற மாதிரி காட்டியிருக்காரு. நிவாஸ் கே பிரசன்னா அவருடைய மியூசிக் வேற ரேஞ்சில் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நிறைய பேர் சொல்லலாம். பிரியா ஆனந்த், சிவா சார், எங்கள் ப்ரொடியூசர் வந்து அற்புதமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபிஃப்த்து ஒரு பெரிய ஜாலியான ஒரு அனுபவத்தை கொடுக்க போது எல்லாரும் தேட்டரில் வந்து பார்க்கணும். என்னுடைய இனிய வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சுமோ ரொம்ப நாளாக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு படம். ஒவ்வொரு டைமும் நான் வந்து இந்த படத்தை ஸ்க்ரீனில் மியூசிக் பண்ணும்போது பார்க்கும்போது ஓகே இந்த படம் சீக்கிரமாக வரணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஃபைனலி சம்மர் ஹாலிடேஸில் ஒரு பர்ஃபெக்டான பிளேஸில் வந்து இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆக போகுது. ஆம், முதல்ல வந்து நான் இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு. ஆம், என்னோட crew Ho Chi Minh sir, Siva sir, Priya, in fact Priya my friend, அவங்களால தான் எனக்கு இந்த படம் ஆக்சுவலி வந்தது. ஸோ அதை நான் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணோம். Tashiro and Kurinji sir and Ishari sir, to the whole crew, thank you so much for having me here. இந்த இடத்துல இந்த படம் வந்து எல்லோரும் டுவெண்ட்டி ஃபிஃப்த் தேட்டரில் வந்து பார்த்து ஃபேமிலியாக வந்து இந்த படம் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். யா.
ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா இத்தனை நாளாக வெயிட் பண்ண படம் வந்து இது ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. First thank goes to Ishari Ganesh sir. Please give a big hand to him. ஏன்னா எங்கள் எல்லாருமேலேயும் நம்பிக்கை வச்சு இந்த மாதிரி ஒரு படம் நீங்கள் பண்ணணும்னு நினச்சதுக்கு ரொம்ப நன்றி. And Ho Chi Minh for coming up with script like this. Priya, thank you so much. And Yoshinari Tashiro, just get up and say hi to everybody. அங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்காருன்னு? யாருக்குன்னா அவர் கூட சண்டை போடணும்னு ஆசை இருக்கா?
ஆ sir தான் வாங்க. Okay, and Kurinji sir, thank you so much for your wonderful support. Okay, இப்போ ஸோ இப்போ வந்து இவர் ரெண்டு பாட்டு பாட போறாரு. இந்த ஃபர்ஸ்ட் சாங் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட டைட்டில் சாங், எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பெப்பி நம்பராக இருக்கும். அதை தொடர்ந்து ஆம், இன்னொரு ஒரு விநாயகர் சாங். அந்த ஆ வெரி குட். ஓகே, இனிமே அந்த விநாயகர் சாங் வந்து இப்போ நீங்கள் கத்துற மாதிரி எல்லா கோயில்லையும் ஒலிக்கும். விநாயகர் சதுர்த்தி மட்டும் இல்லை, எல்லார் வீட்லையும் ஒலிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். So actually this is not my intro, but I came only for Nivas.
Thank you so much.
Please give a big hand to Nivas. Let's start the music. Thank you.
I'm so excited. இன்னைக்கு எங்கள் டீம் சுமோ இங்கே உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you for such a lovely evening. And எங்கள் படம் சுமோ நீங்கள் பார்த்துருக்கீங்க. We have obviously அகில உலக super star, my favourite producer Ishari sir, and we have Hosmin sir, எங்கள் director. And the most amazing, Sumo ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா அவர் பார்க்கும்போது? ஸோ I'm sure movie பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. நிவாஸ் மியூசிக் ஆல்ரெடி ரெண்டு சாங்ஸ் கேட்டிருக்கீங்க. Um, he's extremely talented, so I'm so happy to be here.
அனைவருக்கும் வணக்கம். வருகிற இருபத்தஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை சுமோ கிட்டத்தட்ட ஒரு இரநூறு தேட்டருக்கு மேலே ரிலீஸ் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்காக எடுக்கப்பட்ட படம். நிச்சயமாக குழந்தைங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். இதில் அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவாவும் பிரியா ஆனந்தும் நடிச்சிருக்காங்க. ஜப்பான்லேருந்து யோஷிமோ வந்திருக்காரு. அவர் இந்த ஃபங்க்ஷனுக்காகவே ஜப்பான்லேருந்து வந்திருக்காரு. Thank you Sumo for attending our promotion. So எங்களுக்கு இந்த படத்தை எடுக்கிறதுக்கு ஜப்பானில் ரொம்ப உறுதுணையாக இருந்து கூடவே இந்த படத்தை எடுத்து கொடுத்த ஜப்பான்லேருந்து வருகை தந்திருக்கிற குறிஞ்சி அவர்களுக்கு, குறிஞ்சி சார் மேலே வாங்க, மேலே வாங்க. இவர் இல்லைன்னா இந்த படம் இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்காது. ஏன்னா ஜப்பானில் போய் எடுக்கிறதுன்றது ரொம்ப ஈஸி கிடையாது. ஃபிஃப்டி பர்சன்ட் படம் சென்னையிலையும் ஃபிஃப்டி பர்சன்ட் படம் ஜப்பான்லேயும் எடுத்திருக்கிறோம். மக்கள் குழந்தைங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய படம் இது. இந்த படத்தில் ஸ்போர்ட்ஸும் இருக்குது, ரெஸ்லிங் இருக்குது, எல்லாமே கலந்த படம். நிச்சயமாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். நிவாஸ் கே பிரசன்னா இதில் மியூசிக் ரொம்ப அருமையாக போட்டிருக்காரு. இங்கேயும் நல்லா பாடினார். Thank you, thank you Nivas. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் உங்களை மீட் பண்ணேன், பார்த்தேன். டூ டேஸாக தான் இது பண்ணியிருக்கேன். You are very highly talented. All the best for your future. அதே மாதிரி ஹோசுமன் இந்த படத்தினுடைய டைரக்டரு நல்லா டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கும் ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. All the best for Hosuman. இந்த படத்தில் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணி நல்லா நடிச்சிருக்காங்க.
எடிட்டர் வந்து Praveen K L, almost Vels film எல்லாத்துக்குமே அவர் தான் எடிட்டரு. அவர் கம்பெனி எடிட்டர் மாதிரி நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே விடிவி கணேஷ், நிழல்கள் ரவி, ஆஹ் யோகி பாபு நிறைய ஆஹ் இந்த படத்தில் நிறைய சீன் நல்லா ஆக்ட் பண்ணியிருப்பார். அவருக்கும் பிரியா ஆனந்துக்கும் உள்ள நிறைய லவ் சீன்லாம் இந்த படத்தில் இருக்குது.
Ah
சிவாக்கும் அவருக்கும் இருக்கா இல்லையா, ஆனால் யோகி பாபுக்கும் அவருக்கும் இருக்குது, அவங்களுக்கும் இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
thank you sir, thank you so much.
Thank you Vels. ஏன்னா அவங்க வந்து இதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு படம் பண்ண போகிறாங்க. அண்ட் அந்த ஒரு ரொம்ப ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, ரெக்கக்னைஸ்டு கிரேட் ஆர்டிஸ்ட் வச்சும் பண்ணுறாங்க. அட் the same time புது டேலண்டான டெபியூட்டன்ட்டுக்கும் பண்ணுறாங்க. Please give the big hand to doctor Ishari K Ganesh அவர்களுக்கும் அண்ட் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனலுக்கும் பெரிய நன்றி sir. Thank you so much.
Yes.